உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். முதல் கேள்வி, 2021ஆம் ஆண்டு சுதந்திர தின கொண்டாட்டத்தின் போது எந்த மாநகராட்சி தமிழகத்தின் சிறந்த மாநகராட்சிக்கான விருதை பெற்றது? கேள்விக்கான options: option A Coimbatore, option B Thanjavur, option C Dindigul, option D Salem. 2021ஆம் ஆண்டு சுதந்திர கொண்டாட்டத்தின் போது எந்த மாநகராட்சி தமிழகத்தின் சிறந்த மாநகராட்சிக்கான விருதை வென்றது? கேள்விக்கான சரியான பதில் தஞ்சாவூர். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்தியாவில் தற்போதைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியின் பெயர் என்ன? இந்தியாவின் தற்போதைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியின் பெயர் என்ன? Option A Ranjan Gogoi, option B நீதிபதி Dhananjay, option C Deepak Mishra, option D N V Ramana. இந்தியாவின் தற்போதைய உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமை நீதிபதியின் பெயர் என்ன? கேள்விக்கான சரியான பதில் நீதிபதி தனஞ்சய். மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். 3 ஆண்டுகள் தூங்கும் உயிரினம் எது? 3 ஆண்டுகள் தூங்கும் உயிரினம் எது? ஆப்ஷன் ஏ எறும்பு, ஆப்ஷன் பி நத்தை, ஆப்ஷன் சி நண்டு, ஆப்ஷன் டி ஆமை. 3 ஆண்டுகள் தூங்கும் உயிரினம் எது? கேள்விக்கான சரியான பதில் நத்தை. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். மனித உடல்களில் உள்ள எலும்புகளின் எண்ணிக்கை எவ்வளவு? மனித உடல்களில் உள்ள எலும்புகளின் எண்ணிக்கை எவ்வளவு? Option A 206, option B 204, option B 303, option B 305. மனித உடல்களில் உள்ள எலும்புகளின் எண்ணிக்கை எவ்வளவு? கேள்விக்கான சரியான பதில் 206.